Hajo,
என்னம்மா?
ட்ரிப்பு ஸ்டேட்டஸ் என்னம்மா? டிஸ்கஸ் பண்ணுவோமா அதை பற்றி?
பண்ணலாமே. ட்ரிப்பு ஸ்டேட்டஸ் நான் நேற்று நைட்டு டிக்கெட்டை புக் பண்ணிட்டேம்மா. அவ்வளோதான், கிளம்பி போக வேண்டியது தான்.
Very good. ம்.
நீ பேக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடு.
என்னது? என்ன நடுவில் ஒரு பெரிய பார்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க?
என்ன பார்ட்டு?
ஷாப்பிங்.
ஷாப்பிங்கா?
ஆமாம்.
ஏம்மா, ட்ரெஸ்ஸு தான் இருக்கே உனக்கு. தீபாவளி, பொங்கல், நியூ இயர்க்குலாம் எடுத்த ட்ரெஸ் இருக்கு, அது பத்தாது?
ஆமாம், தீபாவளி, பொங்கல், நியூ இயர் 3 ட்ரெஸ்ஸை வச்சுட்டு ஏம்மா போகிற இடம் என்ன இடம்? தாய்லாண்ட்.
ஆ,
அதுக்கேற்ற ட்ரெஸ் வேணாமா?
தாய்லாண்ட். ஓ, ஷாப்பிங். மா, ஷாப்பிங்க்கெலாம் நம்ம பட்ஜெட்டே போடலம்மா. திடீர்னு திடீர்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அம்மா அதெல்லாம் உனக்கே தெரியணுமா, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஆ, சரி சரி, பட்ஜெட்டு கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணு. என்னென்ன வாங்கணும் உனக்கு?
இப்படிலாம் நீ கேட்கலாமாம்மா?
காஸ்டியூம் மட்டும்தானே?
எல்லாமே ஹெட் டு டோ வாங்கணுமா?
ஹெட் டு டோவா?
ஆமாம்,
ஆ, பார்த்துமா, பில்லு பெருசாகிட போகுது. அப்புறம் நம்ம டூர் போய் ஒன்றும் செலவு பண்ணுறது காசு இருக்காது.
கிரெடிட் கார்டு இருக்குல்ல, நல்லா தொடச்சி ரெடி பண்ணி வச்சிருங்க.
ஆ, ஃபுல்லாக தேய்ச்சிடலான்றிய. ஆ, சரி சரி, பார்ப்போம்.
பார்த்து பக்குவமாக பண்ணி தரேம்மா.
சரிப்பா, பார்த்து பண்ணு. எனக்கு ஒன்றும் இல்லை, பட்ஜெட் அதிகமாக செலவாச்சுன்னா அங்கே போய் செலவு பண்ணுறதுக்கு காசு இருக்காது, அவ்வளோதான்.
ஓகே, thank you. அப்படிலாம் நீ சொல்லக்கூடாதுமா.
ஆ, இங்கேயே லோனை போட்டு போயிடலான்றிய. ஆ,
நான் தான் பண்ணி தரேன்னு சொல்கிறேன்ல, பார்த்து.
சரிப்பா, பார்த்து பண்ணு.
ம் ம்
எனக்கெல்லாம் ஷாப்பிங் பண்ண வேண்டாம். எனக்கு நான் கிறிஸ்மஸ்க்கு எடுத்த ட்ரெஸ்ஸு எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குது, அதை வச்சே நான் ஓட்டிடுவேன். வெறும் டிஷர்ட் மட்டும் எடுத்தால் போதும்னு நினைக்கிறேன். அது பக்கத்தில் எங்கள் மேத்யூஸ் இருக்குது, அங்கே கூட போய் எடுத்துக்கலாம். சரியா?
Okay,
Okay,
Next video shopping.
yes. என்னம்மா பண்ணிகிட்ருக்க?
நானா ஷாப்பிங் ஆரம்பிக்கலாம்னு சொல்லியாச்சு. ஸோ அதுக்கு ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்குது.
ப்ரிப்பரேஷனா? என்ன ப்ரிப்பரேஷன்? பெண்ணை வச்சு எதை எழுதிட்டு இருக்கிற?
ஆமாம்மா, எங்கெங்கே இப்போ என்னென்ன வேணும், இன்னும் என்னென்ன வீட்டில் இருக்குது எல்லாம் எழுதுகிறேன். ஷாப்பிங் லிஸ்ட்டு தான்.
ஷாப்பிங் லிஸ்ட்டா? மளிகை ஜாமான லிஸ்ட்டு மாதிரி பெருசாக போயிட்டுருக்குதே.
என்னம்மா 2 பேஜ் தான் இருக்குது, அதுக்கே இப்படி சொல்கிற?
ஆ, ஐயோ, இன்னும் போகுமா? அடாடா.
பயப்படாத பயப்படாத, நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது, ட்ரிப்புக்கு என்னென்ன வேணும், ஸோ எல்லாமே எழுதுகிறேன்.
ம், சரி
அதோட சேர்ந்து ஷாப்பிங் லிஸ்ட்டும் இருக்குது.
சரி சரி, ஓகே. இவன் லிஸ்ட்டு போடுறத பார்த்தா கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது. ஏதாவது கருணை காட்டுவான்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.